நாம் தமிழர் கட்சியின் சின்னம் என்ன அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக்கு ட்விட்டரில் பயங்கர ட்ரெண்டாக போய்கிட்டு இருந்தது. 50,000 வரைக்கான ஒரு ட்விட்டு வந்து போயிருக்குது. அந்த ட்விட்டோட சேர்த்து ஒரு புகைப்படத்தையும் நாம் தமிழர் கட்சியினர் வந்து சமூக வலைதளம் முழுவதும் பகிர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த புகைப்படம் என்ன அப்படின்னா, ஒரு கேள்விக்குறி போட்டு நாம் தமிழர் கட்சியின் சின்னம் என்ன அப்படிங்கிறது தான் அந்த புகைப்படம். அதுக்கு கீழே எங்களோட சின்னத்தை மறைக்கலாம், ஆனால் எண்ணத்தை மறைக்க முடியாது அப்படிங்கிற விஷயங்களையும் அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. இது மூலமா நாம் தமிழர் கட்சியினர் என்ன சொல்ல வராங்க, எதுக்காக இப்படி பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம நல்லா உற்று கவனிக்கணும். சமூக வலைதளத்துல மட்டுமே இந்த புகைப்படம் வந்து அவங்க பகிரலை, எல்லா இடங்கள்லையும் போஸ்டர் அடித்து ஒட்டப்படுது. நாம் தமிழர் கட்சியினர் அவங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாகவும் பல இடங்கள்ல சமூக வலைதள பக்கங்கள்லையும் பகிர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. மக்கள் பார்க்கக்கூடிய அனைத்து இடங்கள்லையும் இதை கொண்டு போய் சேருங்க அப்படின்னு அண்ணன் சீமான் உத்தரவிட்டிருக்கிறதா சொல்லப்படுது. நாம் தமிழர் கட்சியினுடைய தகவல் தொழில்நுட்ப பாசறை வந்து இதை ரொம்ப தீவிரமாக முன்னெடுத்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. எதுக்காக இதை செய்கிறாங்க அப்படின்னா, இது மிக மிக முக்கியமான ஒரு அற்புதமான ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது தான் அரசியல் வல்லுநர்களும் பிஸ்னஸ்ல பெரிய ஆளா இருக்கிறவங்களுமே சொல்றாங்க. சீமான் ஒரு அதிபுத்திசாலி அப்படிங்கிறத மீண்டும் நிரூபிச்சிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்கள் பலரும் சொல்றதை பார்க்க முடியுது. MBA, BBA போன்ற பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட படிப்பு படிச்சவங்க எல்லாருக்குமே இந்த நுட்பம் தெரியும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்படி என்ன இதுக்குள்ள மறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்போது, இது வந்து ஒரு கேள்வியை மக்கள் மனசுல உண்டாக்கணும். அந்த கேள்வியை வந்து மக்கள் மனசுல உண்டாக்குன பிறகு அதற்கான பதிலை வந்து நம்ம கொடுக்கும்போது மக்கள் எளிமையா வந்து அந்த பதிலை உள்வாங்குவாங்க. இது வந்து ஒரு சைக்காலஜிக்கான ஒரு விஷயமும் கூட. இதை மையப்படுத்தி தான் இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை சீமான் எல்லார் மனசுலையும் பதிய வைக்கிறார். அதற்கு பிறகாக அந்த கேள்வி மக்களுக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு பிரபலமான ஒரு கேள்வி ஆயிரும். நாம் தமிழர் கட்சியின் சின்ன என்ன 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 என்னங்கிற ஒரு கேள்வி எழும்போது அதற்கான பதிலை சீமான் சொல்லுவார். அதனால சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கிற வரை அந்த கேள்வியை ரொம்ப ஆழமாக மக்கள் மனசுல கொண்டு போய் சேருங்க அப்படிங்கிற ஒரு உத்தரவை சீமான் விட்டிருக்கிறது சரியான ஒரு விடயம், சரியான முன்னெடுப்பு அப்படிங்கிறத சொல்றாங்க. நிறைய ப்ராடக்ட்ஸ் டிவி விளம்பரங்கள்ல போடும்போது இந்த யுக்தியை தான் பிஸ்னஸ் பீப்புள்ஸ் எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு ரூபாய்க்கு என்ன கிடைக்கும், ஒரு ரூபாய்க்கு என்ன கிடைக்கும், ஒரு ரூபாய்க்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை கேட்ட மாதிரி ஒரு விளம்பரம் இதற்கு முன்னாடி வந்ததை நம்ம பார்த்துருக்குறோம். கடைசியில் அவங்க சொல்லக்கூடிய விஷயம் கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு கிடைக்கும், ஒரு ரூபாய்க்கு ஷாம்பு கிடைக்குங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து இந்த மாதிரியான ப்ராடக்ட் ப்ரொமோஷனில் மட்டுமல்ல, திரைப்படங்கள் ப்ரொமோஷன்லேயுமே நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. ஒரு ட்ரெய்லரை போட்டுட்டு விரைவில் விரைவில்னு சொல்லிட்டு மக்களோட எதிர்பார்ப்பை கூட்டக்கூடிய ஒரு விஷயமாவும் பண்ணியிருக்கிறாங்க. இவ்வளோ ஏன் திரைப்படத்தில் பாகுபலி திரைப்படத்தில் வந்து ஒய் கட்டப்பா கில்டு பாகுபலி அப்படிங்கிற அந்த கொஸ்டின் வந்து இந்தியா முழுவதுமே பயங்கர ட்ரெண்டாச்சு. பாகுபலி 1 ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு எல்லாரோட மனசுலையும் எழுந்த ஒரு கேள்வியாக இருந்துச்சு. அதற்கு பிறகாக பாகுபலி 2ஆம் பாகம் எப்போ வரும், அந்த பாகத்தில் தான் அதனுடைய விடை இருக்குது அப்படிங்கிறதுக்காகவே மக்கள் வந்து ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தாங்க அந்த திரைப்படத்துக்காக.
அந்த பாகுபலி படக்குழுவினர் எங்கே போனாலும் அவங்கள துரத்தி துரத்தி மக்கள் கேட்ட கேள்வி ஒய் கட்டப்பா கில்டு பாகுபலி அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை தான் வச்சுருந்தாங்க. ஸோ அதே மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியாக தான் இதை பார்க்குது. அதே மாதிரி கேட்டிங்களா, இப்போ 12 ரூபாய் ரின் பார் வந்து இப்போ 10 ரூபாய் தானா அப்படிங்கிற மாதிரியான விளம்பரங்களும் நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரியான ஒரு முன்னெடுப்பை சீமான் எடுத்திருக்கிறார். இது நிச்சயமாக ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு தான் பலர் சொல்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் மதுரையில் வந்து சமீபத்தில் ஒரு போஸ்டர் வந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது. எல்லா இடத்துலையும் அந்த போஸ்டரை பார்க்க முடிஞ்சது. அது என்ன அப்படின்னா, நம்ம மதுரை மாநகரத்தின் சிகரம் எது அப்படிங்கிற ஒரு கேள்வியை தாங்கின அந்த போஸ்டர் எல்லா இடத்துலையும் ஒட்டப்பட்டுச்சு. அதற்கு பின்பாகத்தான் வந்து சரவணா ஸ்டோர்ஸை வந்து ஓப்பன் பண்ணாங்க. ஸோ புது சரவணா ஸ்டோர்ஸ் நம்ம மதுரை மாநகரத்தின் சிகரம் அப்படிங்கிற மாதிரியான விளம்பரப்படுத்துறதுக்கான ஒரு யுக்தி அது பார்க்கப்பட்டுச்சு.
சிகரம் ஒன்னே ஒண்ணுதான், நம்ம மதுரை மாநகரத்தின் சிகரம் சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்.
இது மாதிரியான இந்த யுக்தியை பயன்படுத்தி பலர் வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. ஆனா அரசியல்ல இந்த யுக்தியை முதல் முதல்ல கொண்டு வந்து அதை பயன்படுத்தின நபரா அண்ணன் சீமான் அறியப்படுகிறார். நிச்சயமாக அவரும் இதில் வெற்றி அடைவார் அப்படிங்கிறதான் பார்க்கணும். பலர் வந்து மக்களை ஏமாத்துறதுக்காக பல யுக்திகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிற சமயத்துல மக்களை காப்பாத்துறதுக்காக ஒரு மாற்று அரசியலை கொண்டு வர்றதுக்காக சீமான் எவ்வளவோ பாடுபடுறார். அப்படியாகத்தான் இந்த ஒரு முயற்சியவும் நம்பிக்கையோடு கையில எடுத்திருக்கிறார். அவரோட முயற்சிக்கு நாமும் கை கொடுப்போம். இந்த நாம் தமிழர் கட்சியின் சின்னம் என்ன அப்படிங்கிற அந்த புகைப்படத்தை எல்லா இடத்துலையும் நாம கொண்டு போய் சேர்ப்போம். சமூக வலைதளம் மட்டுமல்ல, மக்கள் பார்க்கக்கூடிய இடம் முழுவதும் நம்ம சேர்க்கணும். மக்கள் எல்லாருமே இதை ஒரு பேசும் பொருளாக ஆக்கணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய ஒரு எண்ணமா இருக்கு. ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்கு திட்டமிட்டு சின்னத்தை தாமதப்படுத்தி கொடுக்கணும் தான் எல்லா வேலையுமே நடந்துகிட்டு இருக்கு. 2016 ரெட்டை மெழுகுவர்த்தி சின்னம் கொடுக்கும் போதும் தாமதமாக தான் கொடுத்தாங்க. 2019 விவசாய சின்னம் ஒதுக்கீடு செய்யும் போதும் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகுதான் கொடுத்தாங்க. அதே போல 2024 தற்போது தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகுதான் இந்த சின்னம் நமக்கு ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படிங்கிறத அண்ணன் சீமானுமே நன்கு அறிஞ்சிருக்கிறார். இந்த ஆளுகிற அரசாங்கத்தோட அத்தனை தடைகளையும் மீறி தான் சின்னத்தை கொண்டு போய் சேர்த்து ஒரு மாபெரும் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில சீமான் இறங்கியிருக்கிறார். நாம் தமிழர் கட்சியின் சின்னம் என்ன அப்படிங்கிற இந்த கேள்விக்குரிய தாங்கின இந்த போஸ்டரை பார்த்த உடனே மக்களுக்கு ரெண்டு விஷயம் நிச்சயமா தோணும். முத எடுத்தோடனே அவங்க விவசாய சின்னம் தானே, அதுதானே நாம் தமிழ் கட்சியினுடைய சின்னம் அப்படிங்கிற மாதிரியா தான் யோசிப்பாங்க. அதற்கு பின்பாகத்தான் வந்து அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியப்படும். அதாவது விவசாய சின்னம் நாம் தமிழர் கட்சியிட்டிருந்து பறிக்கப்பட்டு விட்டது, அநீதியாக அநியாயமாக தேர்தல் ஆணையம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு அநீதியை பண்ணியிருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த மக்களுக்கு அறிவாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியும் ஏன் இப்படி பண்ணாங்க, இப்படியெல்லாம் நடந்திருக்கா அப்படிங்கிற விஷயம். அரசியலில் கவனம் இல்லாமல் தன்னுடைய அன்றாட வாழ்க்கையில பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு இது போய் சேரும். அதற்கு பின்பாகத்தான் அப்போ புது சின்னம் எது அப்படிங்கிற ஒரு தேடல் அவங்களுக்கு உருவாகும். அதற்கு பின்பாக அந்த தேடலின் பயனாக அவங்க புது சின்னத்தை அறிஞ்சு கொள்ள ஆர்வம் காட்டுவாங்க, புது சின்னத்தை அறிந்தும் கொள்வாங்க. அதன் மூலமாக நாம் தமிழர் கட்சி வெகுஜன மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேரும். அதே சமயத்தில் அந்த சின்னமும் போய் சேரும் அப்படிங்கிறதான் இது மூலமாக நமக்கு தெரிய வருது. ஒருவேளை நமக்கு ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட விவசாயி சின்னமே மீண்டும் கிடைக்க பெற்றால் இது வந்து வேற ஏதாவது ஒரு பாதிப்பை ஏற்படுத்திடுமா அப்படின்னா நிச்சயமாக ஏற்படுத்தாது. அவங்க நாம் தமிழர் கட்சியின் சின்னம் என்ன, விவசாயி சின்னம் தான், மீண்டும் விவசாயி அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம அடுத்த முழக்கத்தை முன் வச்சு மக்களை எளிமையாக கொண்டு போய் சேர்த்துடலாம். ஒருவேளை சின்னம் மாற்றப்பட்டாலும் இது நமக்கு எளிமையாக பயன் கொடுக்கும் அப்படிங்கிறதான் நாம் தமிழர் கட்சியினுடைய தகவல் தொழில்நுட்ப பாசறை சேர்ந்தவர்கள் சொல்றதா இருக்கு. இதை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக ஊர் முழுசும் போஸ்டர் அடிச்சு நாம் தமிழர் கட்சியின் தம்பிமார்கள் தான் சொந்த காசுல அவங்க கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச காசுல போஸ்டர் அடிச்சு அவங்களே வந்து ஒட்டுறாங்க. மற்ற கட்சிக்காரங்க யாருமே அவங்க வந்து ஒட்ட மாட்டாங்க. நடுராத்திரி 12 மணிக்கும் 1 மணிக்கும் உட்கார்ந்து பசையை கலக்கி செவத்துல பூசி போஸ்டர் ஓட்டுற ஒரு கட்சிக்காரனை நம்ம பார்க்க முடியாது. அதிமுகவா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், மற்ற சில்லற கட்சியா இருக்கட்டும். ஆனா நாம் தமிழர் கட்சியின் தம்பிமார்கள் மட்டும்தான் அவங்களே வந்து போஸ்டர் ஒட்டுவாங்க. ஏன்? அந்த போஸ்டரை ஒட்டுறதுக்கு கூலி ஒரு 5000 ரூபா 3000 ரூபா ஆகுது. அந்த காசுல நம்ம கூட 300 போஸ்டர் ஒரு 100 போஸ்டர் அடிச்சிடலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அந்த அளவுக்கு ஒரு வறுமையான நிலையில் கூட நாட்டினுடைய நலனை நினைக்கக்கூடிய ஆகச்சிறந்த உண்மையான நாட்டுப்பற்று உள்ள தம்பிமார்கள் இருக்கக்கூடிய ஒரு கட்சின்னு நாம் தமிழர் கட்சி. அப்படி கஷ்டப்பட்டு அவன் கொண்டு வந்து போஸ்டரை ஒட்டுறான். அந்த போஸ்டரை ஒரு காவல்துறை அதிகாரி நடு ராத்திரி உட்கார்ந்து அதை கிழிக்கிறதே வேலையை உட்கார்ந்து கிழிச்சிக்கிட்டு இருக்கிறார். அந்த சமயத்துல நாம் தமிழர் கட்சியினர் அந்த போஸ்டரை கிழிச்ச காவல்துறையை கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. மானங்கட்ட கேள்வி கேட்கறாங்க, என்னையா வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, இதான் உன் பொழப்பா? ஆனா அதுக்கு கொஞ்சம் கூட கூசாம வெக்கம் இல்லாம அவரும் வந்து அதுக்கு பதில் சொல்லாம திணறாரு. பதில் சொல்லுங்க சார், எதுக்கு சார் கிழிச்சிங்கன்னு கேட்டா அவங்க சொல்றது இது வந்து சுப்பீரியர் ஆர்டரு, மேல இருந்து உயர் அதிகாரி வந்து சொன்னாங்க. அப்போ உயர் அதிகாரி என்ன சொன்னாலும் கேட்பியா நீ?
திமுக கைக்கூலியா செயல்படுறீங்களா நீங்க? இல்ல திமுக வேலை செய்றீங்களா? நான் சார் சொல்லுங்க, நீங்க எதுக்கு போஸ்டர் கிழிக்கிறீங்க? திமுக நீங்க வேலை செய்றீங்களா நான் கேக்குறேன். இது தமிழ்நாடு ஃபுல்லா போஸ்டர் ஓட்டுறாங்க, நீங்க பாட்டு கிழிச்சிட்டு இருக்கீங்க போஸ்டரை. சுப்ரீம் ஆபீசர் நீங்க எதுக்கு கிழிக்கிறீங்கிற போஸ்டரை? வரட்டும், யார் வேணாலும் வரட்டும் சார்.
பல கட்சிக்காரன் போஸ்டர் ஓட்டிட்டு போயிருக்கான். பக்கத்துல திமுக போஸ்டர் இருக்கு, அதிமுக போஸ்டர் இருக்கு, இன்னும் பல கட்சிகளுடைய போஸ்டர் இருக்கு. அதெல்லாம் கை வைக்காத இந்த காவல்துறை நாம் தமிழர் கட்சியினர் ஓட்டின இந்த போஸ்டர்ல கை வைக்கிறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கான ஒரு அடக்குமுறைக்கு மறைமுக தகவல் நமக்கு என்ன வருது அப்படின்னா, நீ இத்தனை போஸ்டர் கிழிச்சேன்னா உனக்கு இவ்வளோ காசு அப்படிங்கிற ஒரு கேவலமான காசுக்காக பிழைக்கக்கூடிய ஒரு மானங்கட்ட பொழப்பா இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கண்டா வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க தொகுதி எம்பியை கண்டா வர சொல்லுங்கன்னு ஒரு போஸ்டர் தமிழ்நாடுல இருக்கக்கூடிய 40 நாடாளுமன்ற தொகுதி முழுவதும் ஒட்டப்பட்டுச்சுங்க. அந்த அரசியல் கட்சி ஓட்டின அந்த போஸ்டரை தொடுறதுக்கு காவல்துறைக்கு துணிச்சல் இருந்துச்சா? உண்மையிலேயே எதிர்கட்சி அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி தான். அந்த நாம் தமிழர் கட்சியை மட்டும் பார்த்து தான் அத்தனை ஆட்சியாளர்களும் பயப்படுறாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்கு. அது வர வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு வர இருக்கிறதா செய்தி வெளியாக இருக்குது.
கரும்பு விவசாயி சின்னம் ஒதுக்க கோரி Naam tamilar katchi தொடர்ந்த மேல்முறையீட்டு மனு வெள்ளிக்கிழமை உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிறது.
அது ஏன் வெள்ளிக்கிழமை? சரி, வெள்ளிக்கிழமை விசாரிக்கிறீங்க அப்படின்னா அன்னைக்கே அதற்கான முடிவை சொல்லிடுவீங்களா, தீர்ப்பை சொல்லிடுவீங்களா அப்படின்னா சொல்ல மாட்டாங்க. நிச்சயமாக சொல்ல மாட்டாங்க. இவங்க வெள்ளிக்கிழமையை தேர்ந்தெடுத்ததுக்கு காரணமே அதற்கு பின்பாக வரக்கூடிய சனி ஞாயிறு கேப் விட்டு அதற்கு பின்பாக தாமதமாக நம்ம தீர்ப்பை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளோவுக்கு எவ்வளோ கால தாமதம் படுத்த முடியுமோ கால தாமதம் படுத்தணுங்கிறதுக்காகவே தான் திட்டமிட்டு வெள்ளிக்கிழமை கொண்டு வந்து அந்த வழக்கு விசாரணையை வச்சிருக்கிறாங்க. ஆகையினால வெள்ளிக்கிழமை அந்த விசாரணைக்கு பிறகு தீர்ப்பு ஒத்தி வைக்கப்படுறதுக்கு தான் 100% வாய்ப்பு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் விவசாய சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்க வேண்டும், நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதான் பலரோட கோரிக்கையாக இருக்குது. நன்றி, வணக்கம்.